வசனம்? எத்தனை வசனம்? ஏழு வசனம். அல்ஹம்து சூராவுல இருக்கிற ஆயத்து எத்தனை? ஏழு ஆயத்து இருக்கிறது. அப்ப ரெண்டாவது மூணாவது நாலாவது ரக்காத்துல ரசூலுல்லாஹ் வந்து எத்தனை ஆயத்து நேரம் நிக்கிறாங்க? பதினைந்து ஆயத்து நேரம் நிக்கிறாங்க. அப்படின்னு சொன்னா அல்ஹம்து சூரா ஓதிட்டு இன்னொரு எட்டு ஆயத்து ஓதுனா தானே பதினஞ்சு வசனம் வரும். அப்ப ரசூலுல்லாஹ் வந்து பிந்தின ரெண்டு ரக்காத்துலயும் ஓதி இருக்கிறாங்க. அல்ஹம்து சூராவோடு இன்னொரு சூறாவையோ வசனங்களையோ ஓதி இருக்கிறாங்க. ஓதி இருப்பது அளவுக்கு நின்று இருக்கிறாங்க என்பதற்கு ஆதாரம் Hadhees கள்ல கிடைக்கிறது. ஆனா அதுல வித்தியாசம் இருக்கு. முதல் ரெண்டு ரக்காத்துல கொஞ்சம் பெருசா இருந்திருக்குது, பிந்தின ரெண்டு ரக்காத்துல சின்னதா. அதுல முப்பது வசனம். முப்பது வசனம்னா என்ன? அல்ஹம்து ஏழை கழிச்சிட்டு பாத்தீங்கன்னா இருபத்தி மூணு வசனம் அளவுக்கு ஓதி இருக்கிறாங்க. இதுல அல்ஹம்து ஏழை கழிச்சிட்டு பாத்தீங்கன்னா ஒரு எட்டு வசனம் அளவுக்கு கூடுதலாக ஓதி இருக்கிறாங்க. அப்ப முதல் ரெண்டு ரக்காத்துல கொஞ்சம் பெருசா ஓதிக்கிறங்க, பிந்தின ரெண்டு ரக்காத்துல கொஞ்சம் சிறுசா ஓதிக்கிறங்க. ஓதலாம், ஓதுனாலும் ஓகே. ஓதாமலையே அல்ஹம்து மட்டும்தான் ஓதுனீங்களா, அது மட்டும்தான் தெரியுமா? அது கம்பல்சரி, அது இருந்தாலும் போதும். நாலு ரக்காத்துலயுமே நாலு ரக்காத்துலயுமே எது மஸ்ட் அவசியம்? சூரத்துல் ஃபாத்திஹா அவசியம். லா ஸலாத்த இல்லா லிமன் லம் யக்ரபி ஃபாத்திஹத்துல் கிதாப். அல்ஹம்து சூரா ஓதாட்டி தொழுகை இல்ல ரசூலுல்லாஹ் சொல்லிட்டாங்க. அதனால நாலுலையும் கண்டிப்பாக அல்ஹம்து சூரா நீங்க ஓதணும். முதல் ரெண்டு ரக்காத்துல அதோட சேர்த்து கொஞ்சம் பெரிய சூறாக்களை ஓதிக்கிடலாம். அடுத்த ரெண்டு ரக்காத்துல அல்ஹம்தோட சேர்த்து சின்ன சூறா ஓதிக்கொள்ளலாம். ஓதிக்கொள்ளாட்டாலும் தொழுகைக்கு பங்கம் வராது, ஒரு சின்ன குறைவு ஏற்படும். அல்ஹம்து ஓதிட்டா போதும், நிறைவேறிவிடும். அவங்க இன்னொரு கேள்வி என்ன கேட்டாங்கன்னா, Quran ல ஒரு வசனம் இருக்குது, அல்லாஹ்வுடைய பாதையில கொல்லப்பட்டவங்களை இறந்தவர்கள் சொல்லாதீங்க, உசுரோட இருக்கிறாங்கன்னு ஒரு வசனம் இருக்குது. அதை வச்சுக்கிட்டு இந்த கபூர் வணங்கிகள் எல்லாம் ஏன் அவுளியாட்ட கேட்க கூடாது, அவங்க அல்லாஹ்வுடைய பாதையில தான் இறந்திருக்கிறாங்க, அவங்க உசுரோட தானே இருக்கிறாங்க அப்படின்னு ஒரு வாதம் வைக்கிறாங்களே, அதுக்கு என்ன சொல்வதுன்னு கேட்கிறாங்க. இந்த ஏகத்துவமும் எதிர்வாதமும் என்ற தலைப்புல ஒரு முப்பது சீடிகள் போட்டிருக்கிறோம். அதுல இந்த மாதிரியான எதிர் எதிர்ப்பா என்னவெல்லாம் கேட்கிறானோ அதுக்கு பூரா உங்களுக்கு பதில் அதுல கிடைக்கும். விரிவா தேவைப்படும் போது அது நம்ம ஜமாத்துல தருவாங்க, வாங்கிக்கிறங்க. ஆனா கேட்டதுக்கு சொல்லி ஆகணும். சுருக்கமாக சொல்வது என்னவென்றால், அல்லாஹ்வுடைய பாதையில கொல்லப்பட்டவர்கள் இறந்தவர்கள் இல்லை, உயிரோடு இருக்கிறார்கள் அல்லாஹ் சொல்றான். ஆனா அந்த வசனத்தை முழுசா வாசிச்சாங்கன்னு சொன்னா அது அவங்களுக்கு எதிராக இருக்கும். பாதி வாசிக்கிறாங்க. அல்லாஹ் என்ன சொல்றான்னு கேட்டா, வலா தகூலு லிமன் யுக்தலு ஃபீ சபீலில்லாஹி அம்வாத், அல்லாஹ்வுடைய பாதையிலே கொல்லப்பட்டவர்களை இறந்தவர்கள் என்று சொல்லாதீர்கள். பல் அஹ்யாவுன், அவர்கள் உயிரோடு இருக்கிறார்கள். வலாக்கின் லா தஷூரூன், இதை விட்டுருவாங்க. என்றாலும் உங்களுக்கு அதை உணர இயலாது. உயிரோடு இருக்கிறாங்கன்னா நீங்க உணரக்கூடிய வகையில உயிரோடு இல்ல, அது வேற ஒரு வகையான உயிர். இதே கருத்தை இன்னொரு வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், வலா தஹசபன் அல்லதீன குத்திலு ஃபீ சபீலில்லாஹி அம்வாத்தா, அல்லாஹ்வுடைய பாதையிலே கொல்லப்பட்டவர்களை இறந்தவர்கள் என்று எண்ணாதீர்கள். பல் அஹ்யாவுன் இன்த ரப்பிஹிம் யுர்ஸகூன், அவர்கள் இறைவனிடத்தில் உயிரோடு இருக்கிறார்கள். உயிரோடு இருக்கிறார்கள் மட்டும் அல்லாஹ் சொல்லல, பல் அஹ்யாவுன் இன்த ரப்பிஹிம், ரப்பிடத்தில் உயிரோடு இருக்கிறார்கள், உங்ககிட்ட உயிரோட இல்ல. இதான் மேட்ரு. உயிரோட இருக்கிறது நெசம். உயிரோட இருக்கிறதுக்கு என்ன அர்த்தம்? நம்மகிட்ட உயிரோடு இருக்கிற நான் கேட்கிறேன், இந்த உயிருன்னு வச்சுக்கிட்டா இப்ப எடுத்துக்கிறோமே, ஒருத்தன் வந்து அல்லாஹ்வுடைய பாதையில கொல்லப்பட்டுட்டான், அவன் பொண்டாட்டி இருக்கிறான், இவன் வேற கல்யாணம் பண்ணலாம் பண்ணக்கூடாதா? பண்ணலாம் பண்ணக்கூடாதா? உசுரோட இருந்தா பண்ணலாமா? பண்ணக்கூடாது. பண்ணலாம்ல, இதையும் சொல்லி பண்ணலாம்னு புருஷன் இறந்து போயிட்டு அல்லாஹ்வுடைய பாதையில ஒரு அவுலியா கொல்லப்பட்டு போயிட்டாரு. அவர் பொண்டாட்டி பதினெட்டு வயசு பொண்ணு இருக்குது, பொண்டாட்டி இருக்கிறா. அவ அந்த நாலு மாசம் இதான் முடிஞ்சு போச்சு, நாலு மாசம் பத்து நாள். இப்ப ஒரு கல்யாணம் பண்ண நினைக்கிறா. புருஷன் உயிரோடு இருக்கிறான், புருஷன் உயிர் கல்யாணம் பண்ணா சொல்லுவீங்களா? உயிரோட இருந்தா வர சொல்றான்னு கேட்பான்ல அவன். உயிரோட இருந்தா ஆளை வர சொல்ல அவன. அப்ப இந்த பொம்பளை இதா இருக்கணுமா வேணாமா? இவன் போய் கேளுங்க, சட்டம் கேளுங்க. அட ஒரு அவுளியா மூத்தா போயிட்டாரு, அவர் பொண்டாட்டி இதா இருக்கணுமா வேணாமா? இதா இருக்கணும் வேணா சொல்லுவான். யாரு? இந்த கபரு வணங்கியே சொல்லுவான். இந்த தர்காவை நியாயப்படுத்துறான, அல்லாஹ்வுடைய பாதையில கொல்லப்பட்டாங்களே சஹாபாக்கள்லாம், அவங்களுடைய மனைவிமார்கள் இதா இருந்தார்களா இல்லையா? இருந்தார்கள். அப்ப என்ன அர்த்தம்? இந்த அர்த்தத்தில் உள்ள உசுறு இல்ல. அந்த பொண்டாட்டிமார்கள்லாம் மறுகல்யாணம் பண்ணிக்கிட்டாங்களா இல்லையா? புருஷன் இருக்கும்போது மறுகல்யாணம் பண்ணலாமா? புருஷன் செத்தாதானே மறுகல்யாணம் பண்ணலாம். புருஷன் இறந்துட்டாருன்னு நினைச்சுதானே இன்னொரு கல்யாணம் பண்ணினாங்க, ரசூலுல்லாஹ் காலத்திலே பண்ணினாங்க. அதே மாதிரி அந்த சஹாபி ஒரு பத்து லட்சம் ரூபாய் விட்டுட்டு போயிட்டாரு. நீங்க வருவாரு, உசுரோட தானே இருக்கிறாரு, பிரிக்காம இருப்பீங்களா, எடுத்துக்கிறீங்களா? அவருக்கு நாலு பிள்ளை இருக்குது, என்ன பண்ணுவான்? அல்லாஹ்வுடைய பாதையில் கொல்லப்பட்டவர்கள் உசுரோட இருக்கிறாங்க, அவர் பத்திரமா வைங்க அப்படின்னு சொல்லுவீங்களா? ஆளுக்கு ரெண்டரை லட்சம் ரூபாய் எடுத்துக்கிருவீங்களா? அப்ப அதுல எல்லாம் மூத்தா போயிட்டாங்கன்னு சொல்லுவீங்களா? அப்ப என்ன வழங்கணும்? நான் கேட்கிறேன், உசுரோட இருக்கிறான்னா வர சொல்ல கூப்பிடு, பெருநாளை கூப்பிட்டு ட்ரெஸ் எடுத்து கொடுப்போம், எனக்கு சோறு போட சொல்லு. உசுரோட உசுரோட இருக்கிறவனுக்கு மார்க்கத்துல என்ன கடமை? உசுரோட ஒருத்தர் இருந்தா மார்க்கத்துல என்ன கடமை? அவன் பொண்டாட்டியை கவனிக்கிற கடமை, அவன் பிள்ளையை கவனிக்கிறது கடமை, நன்மை ஏவுறது கடமை, தீமை Bayan பண்ண சொல்லு. வந்து அல்லாஹ்வுடைய பாதையில கொல்லப்பட்ட உயிரோடு தானே இருக்காரு, இந்த மாதிரி அனாச்சாரம் நடக்கல, மேடை போட்டு பேச சொல்லு, வந்து தீமையை தடுக்கணுமா இல்லையா? அப்ப சொல்லுவாங்க அது வேற உசுறு. அதுதான் நாங்க சொல்றோம், அது வேற உசுறு, நமக்கு கான்டாக்ட் பண்ண முடியாத உசுறு. அது அல்லாஹ்விடத்துல இருந்துட்டு இருக்கிறாரு. அது எப்படி இருக்கிறாரு? அல்லாஹ்வுடைய ரசூலை வளர்க்கிறாங்க, சஹாபாக்கள் இதை கேட்கிறாங்க. கேட்டவுடனே ரசூல்லா வளர்க்கிறாங்க, ஓ உயிரோட இருக்கிறதுக்கு வழக்கம் கேட்கறீங்களா? உயிரோட இருக்கிறார்கள் என்றால் அவங்களுடைய உயிர்கள் அர்வாஹுஹும் ஃபீ ஹவாசிலி துயூரின் ஹுத்ரின் தஸ்ரஹு பில் ஜன்னதி ஹைது சாத். இது ரசூலுல்லாஹ் கொடுத்த விளக்கம். என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, அல்லாஹ்வுடைய பாதையில கொல்லப்பட்டவங்களுடைய அந்த உயிர்களை எடுத்துக்கொண்டு பச்சை நிறத்து பறவை வடிவத்தில் அந்த உயிரை, மனுஷ வடிவத்தில் இல்ல, பச்சை நிறத்து பறவை வடிவத்துக்குள்ள, பறவை கூட்டுக்குள்ள இந்த உயிரை கொடுத்து சொர்க்கத்தில் அவை சுற்றி கொண்டே இருக்கின்றன.
உசுரோட இருக்கிற அர்த்தம் என்னன்னு வழங்குதா? இந்த பாடியோட அப்படி போயிட்டான்னு அர்த்தம் கிடையாது. இந்த உடம்போட போறதுக்கு ஒரு நேரம் இருக்கிறது. ஜட்ஜ்மெண்ட் பண்ண பிறகுதான் போக முடியும். மகசர்ல கேள்விலாம் கேட்டு இவன் சொர்க்கவாசி இவன் நரகவாசின்னு சொன்ன பிறகுதான் இந்த பாடியோட நான் போக இயலும். நான் ஒரு நல்லடியாரா இருந்து நான் கொல்லப்பட்டு விட்டால் என்னுடைய உயிர் வந்து பச்சை நிறத்து பறவை கூட்டுக்குள்ள வைத்து பறவை வடிவத்தில் நான் சொர்க்கத்துல சுத்திக்கிட்டே இருப்பேன். அதைத்தான் நான் சொல்றான். எதை சொல்லல? நீ கூப்பிட்ட உனக்கு தேவையை நிறைவேற்றுவாரு, ரிசுக்கு தருவாரு, நோயை போக்குவாரு, உங்க பிரார்த்தனையை ஏற்றுக்கொள்வாரு. அதுக்காக அல்லாஹ் சொல்றான். இன்னும் சொல்ல போனால் சொர்க்கத்துல ஒரு ஆள் நுழைந்து விட்டாரே ஆனால் அவர் எந்த நிலையில் இருப்பாரு? அது ஒண்ணு இருக்குல்ல. சொர்க்கத்துல ஒரு ஆள் போயிட்டாருன்னு சொன்னா அவர் உலகத்துல எதையாவது பத்தி நினைப்பாரான்னு கேட்டா அல்லாஹ் சொல்லி காட்டுறான், யார் சொர்க்கத்தில் நுழைந்து விட்டார்களோ லா யப்குன அன்ஹா ஹிவலா, அதை விட்டு வேறு பக்கம் கவனத்தை திருப்ப மாட்டாங்க. சில பேர் வந்து சில இன்ட்ரெஸ்டான ஒரு காரியத்தில் ஈடுபட்டான்னு வைங்க, சில பேர் கம்ப்யூட்டருக்கு இருக்கு இருக்கும். இந்த கம்ப்யூட்டருக்குள்ள நுழைஞ்சு அதுக்குள்ள போயிட்டான்னு சொன்னா பாப்பா கூப்பிட்டாலும் தெரியாது, அம்மா கூப்பிட்டாலும் தெரியாது, பொண்டாட்டி கூப்பிட்டாலும் தெரியாது, அப்படி அதுலயே நோண்டிக்கிட்டு இருப்பான். அதை ஒரு தீர்வு கண்டா மட்டும்தான் என்ன செய்வான், அடுத்த விஷயத்தை கவனம் செலுத்துவான். அல்லாஹ் சொல்றான், சொர்க்கத்துல ஒருத்தன் நுழைஞ்சு விட்டானே ஆனால் அந்த இன்பங்களை எல்லாம் பார்த்த உடனே அதுலயே தான் இருப்பானே தவிர வேற ஒண்ணு பக்கம் கவனம் செலுத்தவே மாட்டான். புது மாப்பிள்ளை புது பொண்டாட்டியோடவே எப்படி கவனமா இருப்பானோ, அப்ப யாரு கூப்பிட்டாலும் உனக்கு விளங்காதோ, அதே ஒரே ஈடுபாட்டுல இருப்பானோ, அந்த மாதிரி இருப்பாங்களா யாரு? சொர்க்கத்துக்கு போன ஆட்க அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அப்ப நீ சொல்றபடி வச்சுக்கிறோம், இந்த அவுலியாக்கள் எல்லாம் எங்க இருக்கிறாங்க? சொர்க்கத்துல பச்சை நிறத்து பறவை கூட்டுல இருக்கிறாங்க. கூப்பிட்டா கேக்குமா? அவர் வேற ஒண்ணுல லயிச்சு போய் இருக்கிறாரு. அந்த இன்பங்கள் அப்படி ருசிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய நேரத்துல நீங்க கூப்பிடுறது அவர் எப்படி கேட்பாரு? கேட்க மாட்டார். அதனால அல்லாஹ்வுடைய பாதையில கொல்லப்பட்டவங்க உயிரோட இருக்கிறாங்கிறது உண்மை. இவங்க நினைக்கிற அர்த்தத்துல உயிரோட இல்ல. அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னாங்களே அந்த அர்த்தத்துல தான் உயிரோட இருக்கிறாங்க.